முறையில் கனடாவில் இருந்து வந்த சுபா குருக்கள் அவர்களுடைய துணை கொண்டு நமது ஆலய குழு முன் நிற்க மிகவும் சிறப்பாக
நீங்க கேட்கல கொஞ்சம் பிரிச்சு கதைங்க.
மற்றும் எல்லோருடைய சிவாச்சாரியார் எல்லோருடைய துணையுடனும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று தந்தமைக்காக அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் பொரண்டையா பரந்திட்டம் பொரண்டையா அவர்களும் நேற்று வந்து இருந்து காலையில இருந்து மாலை வரையும் எங்களுக்கு உறுதுணையாக நின்று மிகவும் சிறப்பாக பணியாற்றி தந்ததற்கு மிகவும் உங்கள் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் கும்பவாத்திய கலைஞர்கள், அந்த சபசி அவர்கள் எல்லோருக்கும் நமது உங்கள் சார்பாக நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Rajakaruna அவர்கள், Worldkovil Rajakaruna அவர்களுக்கும் அவர் உண்மையிலேயே இலவசமாக இதை செய்து வந்த ஆரம்ப காலம் துவக்கம் எங்களுக்கு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கின்றார். அதனுடைய அவருக்கும் எங்களுடைய உங்கள் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் அடுத்ததாக குமார் அவர்களை கௌரவிப்பது நடைபெறும். அதை அடுத்து ஆசான்மார் அவர்களுக்கும்.